அவர்களே மௌலானாவுக்கு போடுகின்ற வெற்றிலை வாக்கு ஒரு மாபெரும் துரோகத்தை சமூகத்துக்கு செய்யும். மீண்டும் இந்த இனவாதத்தை தூண்டுகிற பிரசாந்தன் வருவார், உங்களுக்கு எல்லையில் நின்று அடிப்பார். அதற்கு நீங்கள் வெற்றிலைக்கு வாக்கு போட போகின்றீர்கள். அது மாத்திரமல்ல அன்பின் சகோதரர்களே, இந்த பள்ளி வாயிலே வந்து படுகொலை செய்த கருணா அம்மாவின் அக்கா கேட்கிறார். அந்த அக்காவுக்கு நீங்கள் காத்தான்குடியிலே இருந்து வெற்றிலைக்கு வாக்கு கொடுக்க போகின்றீர்கள். அதே போன்று ஏனைய அந்த தமிழ் தேசிய அந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இந்த பிள்ளையாருடைய கட்சியில் இருக்கிற இந்த பிள்ளையானுக்கு நீங்கள் வெற்றிலைக்கு வாக்கு கொடுக்க போகின்றீர்கள். நீங்கள் எல்லோரும் திருந்தினால், நீங்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொண்டால், அல்லாஹ்வுக்காக நாங்கள் யாரையும் பேசவில்லை, அரசியல் யதார்த்தத்தை சொல்லுகிறோம். நீங்கள் அல்லாஹ்வுக்காக மரத்துக்கு வாக்களிக்க வேண்டும். நீங்கள் மரத்துக்கு வாக்களித்தால், நீங்கள் ஒவ்வொரு 100% மரத்துக்கு வாக்களித்தால், கடந்த வடகிழக்கு மாகாண சபை தேர்தலிலே 1988ஆம் ஆண்டு நடைபெற்ற வடகிழக்கு மாகாண சபை தேர்தலிலே முஸ்லிம் சமூகம் ஒற்றுமைப்பட்டதன் காரணமாக 17 ஆசனங்களை பெற்றோம். 17 ஆசனங்களை நாங்கள் ஒற்றுமைப்பட்டால் இந்த முறையில் பெற முடியும். 2 போனஸ் ஆசனங்களுக்கும் 19 ஆசனங்களை முஸ்லிம் காங்கிரஸ் பெற்று எந்த கொம்பனின் சன்மதமும் இன்றி எந்த உதவியும் இன்றி ஆட்சியை அமைக்கும். ஆனால் நீங்கள் திருந்த வேண்டும். அல்வாரஸ் அவர்கள் சொன்னது போல நீங்கள் இதை யோசித்துக் கொள்ள வேண்டும். அன்பின் பெரியவர்களே, நாங்கள் கடந்த முறை பாடம் படித்திருக்கிறோம். நண்பர் ஹிஸ்புல்லாவுடைய பிழை இல்லை, அவர் சிறப்பாக வேலை செய்தார், அவர் முதலமைச்சராக வர வேண்டும் நம்பினார். பள்ளிவாயல் சம்மேளனத்துக்கு வந்து ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பின் செயலாளர் நாயகம் சுசில் பிரேமஜயந்த எங்களுக்கு முன்னால் சம்மேளனத்திலே வாக்கு தந்தார். ஹிஸ்புல்லா அவர்களை நாங்கள் முதலமைச்சராக ஆக்குவோம், வெற்றிலைக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னார். நடந்ததா? ஏமாற்றப்பட்டோம், மீண்டும் ஏமாற முடியாது. இப்பொழுது வெற்றிலைக்கு வாக்களித்து இந்த கேவலம் கட்ட பிரசாந்தனை நீங்கள் வெல்ல வைக்கப் போகின்றீர்களா? காத்தான்குடி மக்களே, இந்த பள்ளியிலே சுட்ட கருணாவின் அக்காவை வெல்ல வைக்கப் போகின்றீர்களா மக்களே? அல்லது இந்த பிள்ளையானை மீண்டும் நீங்கள் வெல்ல வைக்கப் போகின்றீர்களா? ஏன் முஸ்லிம் காங்கிரஸ் அரசாங்கத்திலே கேட்கவில்லை? அதை பற்றி விளக்கத்தை தவிசாளர் சொல்வார் நினைக்கிறேன். அரசாங்கம் பிள்ளையானைத்தான் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக எண்ணியிருந்தது. முதலமைச்சர் உத்தரவாதம், அமைச்சு உத்தரவாதம், அதே விதமான எந்த உத்தரவாதங்களையும் முஸ்லிம் காங்கிரசுக்கு ஜனாதிபதி வழங்கவில்லை. அந்த வழங்காதன் காரணமாகத்தான் உறுதி கட்டத்திலே தனியாக தேர்தல் கேட்பதற்கு முஸ்லிம் காங்கிரஸ் முடிவெடுத்தது. நல்லாட்சிக்கார மக்கள் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவரால் வெல்ல முடியுமா? வெல்லவே முடியாது. நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தால் வெல்லவே முடியாது. போன முறை அவர்களுக்கு 6800 வாக்கு கிடைத்தது. ஏன் கிடைத்தது?
எப்படி கிடைத்தது? அப்போது இருந்த சூழல் இது கூண்டு சட்டி, அப்போது அது கூண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓடுகின்ற வியாபாரம். நான் இவ்வாறு அப்போதும் பேசினேன். நான் அதை பவுடு பண்ணியதாக அப்போது எனக்கு சொன்னார்கள். அப்படி சொல்லவில்லை, நான் உதவுமான்னு சொன்னேன். நமது ஊர், நமது நகரசபை, நமது மண், நமது மண்ணை நம் ஊரை சேர்ந்த எவரும் வாழலாம். இவர்களுக்கு ஒரு முறை கொடுத்து பார்ப்போம், இது ஒரு அமானிதம், இவர்கள் சரியாக செய்வார்கள் என்று கொடுத்து பார்ப்போம் என்கின்ற எண்ணம் எல்லா மக்களுக்கும் பரவலாக இருந்தது. எங்களது கட்சியைச் சேர்ந்த பல சகோதரர்கள் சொன்னார்கள், இப்போது வந்து விட்டார்கள், முன்னால் கண்டு கொண்டிருக்கிறேன். சொன்னார்கள், இது ஊர் எலெக்ஷன் சார், நாங்கள் இன்னும் ஒரு நல்லாட்சிக்கு நிற்போம், அடுத்த முறை நாங்கள் உங்களோட வந்துடுவோம் மாகாண சபைக்கு. இப்போது நான் கண்ணால் பார்த்துக் கொண்டிருக்கிறேன், பல சகோதரர்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஊருடைய அமானிதத்துக்காக ஊர் சேர்ந்து நல்லாட்சிக்கு வாக்கு போட்டது. இது பெரிய கப்பலை கடலை போன்றது, கிழக்கு மாகாண சபை கடலை போன்றது. இதை நல்லாட்சிக்கு தீர்மானம் நிறைவேற்ற முடியாது, நல்லாட்சியால் முடியாது. அன்பின் பெரியவர்களே, எனவே ஊருக்குரிய ஒரு அமானியத்துக்காக மக்கள் வாக்களித்தார்கள். இரண்டாவதாக ஒரு முக்கிய காரணம் இருந்தது. கடந்த நகரசபையிலே பல ஊழல்கள் நடந்ததாக, பல பிரச்சனைகள் நடந்ததாக பரவலாக பேசப்பட்டது. பூரி ரஹமத்துல்லா அவர்கள் தனது வார உரைகளிலே விழாவாரியாக உரைகளை இருந்தார். எனவே இருக்கிற நகரசபை நிர்வாகத்திலே மக்களுக்கு இயல்பாக ஒரு வெறுப்பு ஏற்பட்டு அந்த நகரசபை நிர்வாகம் மாற வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருந்தது. அதனால் நல்லாட்சிக்கு மாற்று வழியாக வாக்களித்தார்கள். அது இந்த தேர்தல் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. ஊருடைய தேர்தல் அல்ல, அதற்கு வாய்ப்பில்லை. அதே போன்று நகர சபையில் நடந்த பிரச்சனைக்காக மாகாண சபையிலே ஒழுங்கு செய்ய முடியாது, அதற்காக வாக்களிக்க முடியாது. மூணாவது முக்கிய காரணம் சேவல் தொடர்பான பிரச்சனை. மதிப்புக்குரிய மௌலானா அப்துல் ரவுப் மௌலவி அவர்கள் தரப்பிலே இப்போதைய வைஸ் சேர்மன் அவர்கள் ஒரு வேட்பாளராக மாத்திரம் களமிறங்கி அவருக்கு 3 புள்ளடிகளை போட்டு அவரை வெல்ல வைப்பதற்கு அவர்கள் முயற்சி எடுத்தார்கள். அவருடைய தார்மீக உரிமை, அவருடைய உரிமை, அதை பற்றி நாங்கள் எதுவும் விமர்சிக்க தேவையில்லை.